ஆன்மீகச் sirukadhai. குருவே சரணம். தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்த சுப்பிரமணியம் சிந்தனையுடன் எழுந்தார். பல் தேய்த்து முகம் கழுவி குரு பிரம்மா குரு விஷ்ணு என்ற ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே கண்ணாடி முன் போய் நின்றார். அவர் உள்மனம் பேச ஆரம்பித்தது. உனக்கு ஐம்பது வயசாயிடுச்சு. இன்னும் நீ பொண்டாட்டி ஆபீஸுன்னு வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டு இருக்க. எப்போ ஆன்மீகத்தில் முழு மூச்சா இறங்க போற? உன் பழைய சிநேகிதன் நாராயணன் என்ன பண்ணினான்? அவன் கல்யாணம் பண்ணிக்கல. ஆனா திடீர்னு ஒரு நாள் கடவுளை பார்க்க போறேன்னு காவி கட்டிக்கிட்டு போயிட்டான். எவ்வளவு பெரிய பாக்கியசாலி! கடவுளை பார்க்கணும்னா குரு அருள் வேணும்னு சொல்றாங்க. அதுக்கு இப்ப சந்தர்ப்பமும் வந்திருக்கு. நம்ம ஊர் மடத்திற்கு சுவாமிகள் வந்திருக்காரு. அவரை வீட்டுக்கு அழைச்சு பூஜை பண்ணி கடவுளை பார்க்கிற வழியை காட்ட சொல்லு. ம், இன்னிலேந்து இதுதான் வேலை. தனக்குள் பேசிக்கொண்டிருந்தவர் அன்று மாலை அலுவலகத்தில் அனுமதி வாங்கிக் கொண்டு மடத்திற்கு போனார். அங்கே கூட்டம். முதல் நாள் சுவாமிகளை பார்க்க முடியவில்லை. அடுத்த நாள் தரிசனம் மட்டுமே. தினம் காலையில் சீக்கிரம் எழுந்து மடத்திலிருந்து அலுவலகம் போய் வேலையை கவனிக்காமல் பல பொய்களை சொல்லி மீண்டும் மடத்திற்கு போய் வீட்டையும் மறந்து இரவு ஆன பிறகு வீட்டிற்கு போவது வாடிக்கையானது. அடடா, குருவை பார்க்கும்போதே ஆனந்தமா? கடவுளை பார்த்தால் அவருக்கு உள்ளம் பூரித்தது. எட்டாம் நாள் ஆச்சரியமாக சுவாமிகளிடம் பேசும் வாய்ப்பு சுப்பிரமணியத்திற்கு ஏற்பட்டது. ஆஹா, சுவாமிகள் வீட்டிற்கு வர ஒப்புதல் அளித்து விட்டார். கை கால்கள் ஓடவில்லை. அடடா, சுவாமிகள் வருவதற்கு இன்னும் இரண்டு நாட்கள் தானே உள்ளது. வீட்டை சுத்தப்படுத்தினார். வண்ண சுண்ணாம்பு அடித்தார். மனமெல்லாம் யாரிடம் பணம் கடன் வாங்குவதென்று தத்தளித்தது. கடைசியில் நண்பன் மோகன் பணத்தை கொடுத்தார். ஞாயிற்றுக்கிழமை ஆனது. காலை எட்டு மணி. சுப்பிரமணியத்தின் மனது படபடக்க ஆரம்பித்தது. சுவாமிகள் வீட்டிற்கு வராமல் இருந்து விடுவாரா? சந்தேகம் துளிர்த்தது. மனம் கனத்தது. எத்தனை கஷ்டப்பட்டு வீட்டை அலங்கரித்தேன். கடன் வாங்கி செலவு செய்தேனே. புண்ணியம் செய்து கடவுளை பார்க்க முடியாதா? படபடப்புடன் வாசலுக்கு விரைந்தவர் சாலையையே ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். ஏக்கம் ஏமாற்றமும் கோபமுமாக மாறியது. அத்தனையும் வீண், ச்ச என்ற பொழுது சுப்பிரமணி என்ற குரல் கேட்க திரும்பி பார்த்தார். அட, சுவாமிகளேதான். சுவாமி! அலறி அடித்து அவரை நமஸ்கரித்தார்.
நீங்கள் அந்த பக்கமாக காரில் வருவீர்களோ என எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். காலால் நடந்து வருவது தவறா மகனே? சுவாமிகள் சிரித்தார். உள்ளே வாருங்கள் சுவாமி. ஆனால் அவரோ தோட்டத்தின் நடுவில் ஒரு மணல் மேட்டின் மீது அமர்ந்தார். சுவாமி, அது மணல் தரை. உள்ளே உங்களுக்காக புது சோஃபா செட் வாங்கி போட்டிருக்கிறேன். சுவாமிகள் சிரித்தபடி, இதுவே எனக்கு நல்லா இருக்கு. சுவாமிஜி, மடத்தில் நீங்கள் அழகிய ஆசனத்தில் அமர்ந்து பார்த்திருக்கிறேன். இங்கே இப்படியா? சுப்பிரமணி, உன் மனைவியையும் மகனையும் கூட்டி வா. ஓடி வந்தவர்கள் சுவாமிகளின் காலில் விழுந்து வணங்கினர். சுப்பிரமணி, மல்லிகையும் செவ்வந்தியும் கனகாம்பரமும் எவ்வளவு அழகாய் பூத்து குலுங்கியிருக்கின்றன. எல்லாவற்றிற்கும் புண்ணியவதியான உன் மனைவியும் உன் மகனும் நீர் விட்டு எவ்வளவு அழகாய் வளர்த்திருக்கிறார்கள். அருமை. இப்போ உன் கோரிக்கை என்ன? சுவாமிகள் கேட்டார். கடவுளை பார்க்க வேண்டும். சுவாமிகள் சிரித்தார். மகனே, நான் கடவுளை பார்க்கணும்னு நீ சொல்ற வார்த்தையிலே பக்தியும் இல்லை. குருவை பார்க்கிறதுக்கும் கடவுளை பார்க்கிறதுக்கும் வயசு ஒரு தடையில்லை. சின்ன வயசுல பிரகலாதன் கடவுளை பார்க்கலையா? ஒரு கட்டத்துல குடும்பத்தை துறந்து கடவுளை அடைய முயற்சி செய்யலாம். ஆனா குடும்பத்தை மறந்து பக்குவமில்லாம வைராக்கியமில்லாம தேடி போகக்கூடாது. கடந்த ஒரு வாரமா நீ குடும்பத்தையும் மறந்துட்ட, ஆபீஸையும் மறந்துட்ட இல்லையா? சுவாமிகள் சொல்ல சுப்பிரமணியம் திடுக்கிட்டார். முதல்ல கடமைதான் கடவுள். குரு உன்னை ஏத்துக்கவும் நீ கடவுளை அடையவும் நீ ஒழுக்கம் நிறைந்த மனிதனாகவும் நல்ல மனிதனாகவும் இருக்கணும். என்ன ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கறியா? இத பாரு, நீ மத்தவங்க பொருளை அபகரிக்கலை. நீ புகையிலையோ மதுவோ பயன்படுத்துவதில்லை. ஆனா அது மட்டும் நன்னடத்தை இல்லை. நல்லவனாய் இருக்கணும். எல்லார்கிட்டேயும் அன்பா இருக்கணும். கடன் வாங்கி எனக்காக தடபுடலா எல்லா ஏற்பாட்டையும் பண்ணியிருக்க. அது தப்பில்லையா? நான் வர தாமதமானதும் எல்லாம் வீணா போச்சேன்னு கோபப்பட்டியே, அதுல பக்தி எங்க இருக்கு? தினம் அலுவலகத்தில் ஒரு பொய்யை சொல்லித்தானே என்னை பார்க்க வந்த, அது தப்பில்லையா? ஒரு நாள் காலை வேளையில் உன் மனைவி காய்ச்சல்ல கஷ்டப்பட்ட போது அவளை நீ கவனிக்காமல் மாலையில் டாக்டரிடம் கூட்டி போகிறேன் என்று மடத்திற்கு ஓடி வந்து விட்டாய். இரவும் அங்கேயே தங்கிவிட்டாய். ஆனால் உன் மனைவியோ கணவர் பூஜையில் இருப்பார், அவரை தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு பக்தியோடு தெய்வத்திடம் வேண்டிக்கிட்டதாலதான் அவ காய்ச்சல் நின்று போனது.
சுவாமிகள் சொன்னதும் மனைவி சித்ரா, மகன் ஷியாம் கண்களில் கண்ணீர் பெருகியது. வெறுமே பூஜையில் கலந்துக்கிறது பக்தி இல்லை. உனக்கு கடவுளை பார்க்க குரு தேவைப்படுறார். ஆனால் உன் மனைவியோ குருவிடம் வராமலேயே கடவுளின் அனுகிரகத்தை பெற முடிஞ்சது. உண்மையான பக்தி இருந்தா குருவும் கடவுளும் உன்னை தேடி வருவார்கள். சொல்லிவிட்டு சட்டென்று எழுந்தார் குரு. சுப்பிரமணியனின் குடும்பத்தை ஆசிர்வதித்தார். சாப்பாடு நிறைய பண்ணி வச்சிருக்க இல்ல? சுவாமிகள் சிரித்தபடி கேட்டார். ஆமாம் சுவாமி, பணிந்தபடி சொன்னார். பக்கத்து தெருவுல இருக்கிற அநாத ஆசிரம குழந்தைகள் வடை பாயசத்தோடு சாப்பாடு வரும்னு காத்திருக்காங்க. அவங்களுக்கு கொண்டு போய் கொடு. இருந்தாலும் காலையில் சீக்கிரமா எழுந்து எனக்காக சமைத்த உன் மனைவியின் பக்திக்காக பாயசம் எடுத்து வா. சுவாமிகள் கூறியதும் சுப்பிரமணியம் பாயசத்தை கொண்டு வந்து பணிவுடன் கொடுத்தார். மகனே, என்றும் அன்புள்ள இடத்தில் தெய்வம் இருக்கும். குரு, ஆத்மா, ஈஸ்வரன் ஆகியவை ஒரே பொருளின் வேறு பெயர்களே. அவற்றின் இயல்பு ஒன்றே என்று கூறிய சுவாமிகள் வெளி வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்.